என்னென்னா மிக முக்கியமாக வந்து இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகளவான மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களோட கட்சியையும் என்னையும் நம்பி தான் வாக்களித்தவர்கள். நாங்கள் அதிகூடிய வாக்கால் வென்றிருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் சேர்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தால் மக்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி வாக்களிச்சிருக்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தியிலே நாங்கள் குறை காணல. அவங்களோட போதைப் பொருள் கட்டுப்படுத்துறது இப்படியான விஷயங்களை நாங்களும் வரவேற்கிறோம். பாதாள கோஷ்டியை கட்டுப்படுத்துறது, கடந்த காலத்தில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்களில் பயங்கரவாதிகளாக செயல்பட்ட எங்கட மாவட்டத்தில் இருக்கிற சில பயங்கரவாதிகளை எதிராக நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் வரவேற்க வேண்டிய விடயங்கள். ஆனால் ஒரே ஒரு குறைபாடு இருக்கு என்னன்னு சொன்னால், இப்போ கடந்த ஒரு வருஷமாக இப்போ என்ன சொல்கிறாங்க, ஊழல் நிப்பாற்றம், மோசடியை நிப்பாற்றம், போதைப் பொருளை விடுங்க, ஊழல் நிப்பாற்றம், வீண் செலவுகளை நிப்பாற்றம் என்று சொல்கிறாங்க தானே. ஒரு வருஷமாயிட்டு இந்த வீண் செலவுகளை நிப்பாட்டினவர்களுடைய செலவு மிச்சம் பிடிச்ச காசு எங்கன்றது எங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ கடந்த வருடம் வந்து 2024ஆம் ஆண்டு நான் தனியாக 400 மில்லியன் ரூபா பெறுமதியான வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக மாவட்ட செயலகம் பிரதேச செயலகம் ஊடாக வேலை நடந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் சில இடங்களில் போய் பார்வையிட்டாங்கள். திருச்செந்தூரில் நாங்கள் கட்டி கொடுத்த ஒரு அன்னதான சபை, இன்றைக்கு நாங்கள் போய் பார்வையிட்டாங்கள். ஆலயங்கள் எங்களோட மதஸ்தலங்களையும் நாங்கள் கட்டியெழுப்ப தான் வேணும், பள்ளிக்கூடங்களையும் கட்ட வேணும், ஆலயங்கள் புனரமைக்க வேணும். இப்போ ஏன் எங்களோட இந்த வட்டாரத்தில் இருக்கிற எங்களுடைய கப்பலேந்திய மாதாவா, கப்பலேந்திய மாதா கோயிலுக்கு காசு போட்டுனாங்க, மைதானத்துக்கு போட்டுனாங்க, வைரோன் கோயிலுக்கு போட்டுனாங்க.
பைரவன் கப்பல் கிரவுண்டு பைரவன் கோயில்
கிட்டத்தட்ட 30 40 ஒரு 50 லட்சம், ஒரு 30 40 லூத்து மாதா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 50 லட்சத்துக்கு மேலே நான் எந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில், அது எந்த காசு இல்லை, உங்களோட வரி காசு நாங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து பறிச்சு கொண்டு வந்து எங்களோட மக்களுக்கு கொடுக்குறோம்.
லூத்து மாதா.
ஆனால் இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒரு ரூபா கூட எம்பி மேருக்கு இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ நிறைய இடங்களில் வந்து ஜேபி நியமனம், அதாவது இந்த என்ன சொல்கிற ஜேபிக்கு சமாதான நீதிவான், அதுலேயும் நகர் பிரதேசங்களில் சமாதான நீதிவான்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். சில கிராமப்புறங்களில் சமாதான நீதிவான் ஒருவர் தேர்ட் ரிப்போர்ட்னு சொன்னால் அது ஒரு பெரிய கஷ்டம். அந்த தேவையானவர்களுக்கு சமாதான நீதிவான் பதவி கூட இந்த பாராளுமன்றத்தில் கொடுக்க இயலாது. ஏன் பாராளுமன்றத்தில் பேசவே விடுறாங்க இல்லை. கடந்த பாராளுமன்றத்தில் என்று சொன்னால் நீ புலி கத்தாத என்று சொல்லி சண்டை பிடிப்பாங்க, ஆனால் சண்டை பிடிச்சி பேசலாம். இதில் பேசுறேன்னு சொல்லி சொன்னால் நான் கண்டைக்கு சொன்னேன் சபாநாயகருக்கு, சபாநாயகர் நான் எழும்ப மட்டக்களப்பில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது அன்றைக்கு. நான் எழும்பி வெள்ள வண்ணேகன் எழும்பி பேச, இல்லை இல்லை இது முக்கியமான விஷயம் இல்லை, நீங்கள் இருக்க வேணுமென்றார். நான் சொன்னேன், சபாநாயகர் உங்களை போல இந்த வெள்ளத்துக்கு அழைச்சி வருந்தானே உரிமட்டைகள். நான் சொன்னேன், நான் சபாநாயகருக்கு நீங்கள் வந்து இந்த வெள்ளத்தில் அடைஞ்சு வந்து ஒரு உரிமட்டை மாதிரி பாராளுமன்றம் வந்தால் என்றா தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த அலையில வெள்ளத்தில் அவர் மூன்றாவதாக நாலாவதாக புலனறுவு மாவட்டம் தெரிவு செய்யப்பட்டு சபாநாயகராக வந்தவர். நான் அப்படி வரல, உங்களோட அரசாங்கத்துடைய என்பிபி அலையை எதிர்த்து நின்று, என்பிபி சுனாமியை எதிர்த்து நின்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெண்டு வரலாறுல மட்டக்களப்பு மாவட்டம் அதிகூடிய வாக்கெடுத்து பாராளுமன்றம் வந்த எனக்கு எங்கட மக்கள் மட்டக்களப்பு மாவட்ட மக்களோட பிரச்சனை நீங்கள் கயக்க வேணாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி தான் நான் பேசினேன். நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் அரசாங்கத்தை நல்ல விஷயங்களை வரவேற்கிறோம். ஆனால் எங்கட மக்களோட பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து கொள்ள இல்லாட்டி பிறகு இந்த அரசாங்கம் ஊழல்வாதியில பிடிச்சால் என்ன, பிடிக்காட்டி என்ன? ஊழல்வாதியை பிடிப்ப இந்த அரசாங்கம் வேற என்ன சொன்னவங்க, என்ன நாடு அது, உகாண்டா. உகாண்டா நாட்டில் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வந்து கொள்ளையடிச்ச காசு 18 பில்லியன் அமெரிக்கன் டாலர் இருக்குன்னு சொன்னாங்க. 18 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ல 10% 10% இந்த நாட்டுக்கு 180 மில்லியன் வந்தாலே 10 வீதம் சாரி 1.8 பில்லியன். சரி, ஒரு வீதம் வந்தாலே எங்கட இந்த மாவட்டத்தில் இருக்கிற பல பிரச்சனை நாங்கள் முடிக்கலாம். 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ண்டா 300 மில்லியன் இலங்கை ரூபா 1 மில்லியன். அப்ப எங்களுக்கு அதில் ஒரு வீதம் வந்தாலே 18 பில்லியன்ல அதை 300 பேருக்குன்னா எத்தனை கோடிக்கணக்கில் வரும். இந்த சனசமூக நிலையம் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட கேட்க தேவையில்லை. ஆனா நாங்க மக்கள் எதிர்பார்த்து வாக்களிச்சது அதுகள். இந்த வரவு செலவு திட்டம் வரப்போகுது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் சில அரசு ஊழியருக்கு போன வருஷம் 150 ரூபா தான் அதிகரிச்சவங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்தது? உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் உங்களுக்கு? இவருக்கு இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் எங்களோட மாநகர சபை உறுப்பினராகவும் இருக்கு, சாரி அவர் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராகவும் இருக்கிறார், மாநகர சபை உறுப்பினராக இருக்கிறார். எவ்வளோ கூட்டம்? அவருக்கு 300 ரூபா தான் சம்பளம் கூட்டியிருக்கு. பாவம், அவர் வாக்களிக்கலானா இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு. ஆனால் தென்னிலங்கையில் இப்படியான ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக இருக்கிற இவங்களெல்லாம் இவங்கள் வந்தால் 6 மாதத்துக்கு சம்பளம் உயர்த்த போறாங்கன்னு நம்பி வாக்களிச்சவங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் அரசாங்கம், நாங்கள் ஒருவரும் புள்ளியா நிற்கக்கூடாது. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டி அடித்து திருப்பி ராஜபக்ச குடும்பத்தை கொண்டு வரவோ ரணில் விக்ரமசிங்க, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு வர வேண்டிய பங்கை, எங்களோட மக்களோட வரிக்காசு எங்களுக்கு வர வேண்டிய பங்கை நாங்கள் எங்களோட மக்களுக்காக பறிச்சாவது எடுத்துட்டு வரணும். இல்லாட்டி எங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் வேறு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ அதால நாங்கள் வந்து இந்த மக்கள் சந்திப்பில் நாங்கள் நடாத்தி வர்றது என்றால் இந்த வரவு செலவு திட்டம் வரப்போகுது. வேற இன்னொரு விஷயம் இருக்குது. வரவு செலவு திட்டத்தில் இப்போ ஐயா சனசமூக நிலையம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அதில் வந்து ஐயா எதிர்பார்க்கலாம், நான் வந்து நாளைக்கு பார்லிமெண்ட்டில் பேச வேணும், நாளை அன்றைக்கு பேச வேணும் என்று. அதுக்குரிய ஒரு விவாதம் பொருள் வரைக்குள்ள நாங்கள் பேசலாம். சில எம்பி மேர் இருக்கிறாங்க எப்படி என்று சொல்லி சொன்னால், ஏதாவது ஒன்று எழுதிட்டு வந்தால் அது அன்றைக்கு வந்து மீன்பிடி அமைச்சின்ற விவாதமா, விவசாய அமைச்சின்ற விவாதமா, இல்லாட்டி நிதி அமைச்சின்ற விவாதமாண்டு இல்லை. அவங்க எழுதிட்டு வரதா அன்றைக்கு அவ்வளோதான்.
சிலாக்கள் எழுதிட்டு வாராக்களும் தயார்படுத்தி வாராக்களும் இருக்கிறாங்க. நான் அப்படி செய்யலாம். அப்போ இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து எங்களோட மக்களோட குறைபாடுகளை நாங்கள் முன்வைப்போம். இப்போதைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் செய்யக்கூடியது உங்களோட சார்பில் குரல் எழுப்புறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு போனால் முந்திருந்த மாதிரி சண்டை இல்லை. ஏண்டா முந்திருந்த ஆக்களோட சண்டை பிடிக்க வேணும்னு சொன்னால் முழுதும் கள்ள கூட்டம். இவங்கள் களவுல கொஞ்சம் இன்னும் எனக்குண்டா இவங்க களவெடுக்கிற மாதிரி இன்னும் தெரியல. இவங்க ஒரு சிலர் மட்டக்களப்பை சேர்ந்தாக்கள் ஒரு சிலர் களவுகள் ஈடுபடுறதாக எங்களுக்கு தகவல் ஒன்றெண்டு வருது. அதை உறுதிப்படுத்தாமல் நாங்கள் சொல்லலாதானே. ஆனால் தென்னிலங்கையில் நிறைய பேர் களவெடுக்கிறதாக குற்றச்சாட்டு இருக்கு. நானும் பாராளுமன்றத்தில் சில இதில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் முந்தி அப்படி இல்லை. முந்தி உங்களுக்கு தெரியும் தானே, இந்த பிரதேசத்தில் இருக்கிற 8 ஏக்கர் காணியை பிடிச்சி அடைச்சது, போராட்டம் எல்லாம் ஏதாவது ஊழல். நாங்களும் எத்தனை தரம் போய் பார்த்துருக்கோம் என்ன. அப்போ இன்றைக்கு அதுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கப்படியே மாவட்ட கூட்டங்களில் சண்டை இல்லை. ஆனால் நாங்கள் சில விஷயங்களை அரசாங்கத்துடன் நாங்கள் மாவட்ட மட்டத்தில் நாங்கள் தான் பிரச்சனையை முன்வைக்கிறோம். அதை நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் செய்வோம். நிச்சயமாக நான் நினைக்கிறேன் மாநகர சபையால் செய்து தரக்கூடிய வேலை திட்டங்களை எங்களோட கௌரவ உறுப்பினர்கள், கௌரவ முதல்வர், பிரதி முதல்வர் இணைந்து உங்களுக்கு செய்து தருவாங்க.